இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Gaza போர் நிறுத்தம் மற்றும் ஹமாசுடன் பிணை கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தத்திற்கு இஸ்ரேல் அமைச்சரவை ஒப்புதல் அளித்தது. அடுத்த இருபத்து நான்கு மணி நேரத்திற்குள் போர் நிறுத்தம் நடைமுறைக்கு வரும் என்றும், அதன் பிறகு எழுபத்தி இரண்டு மணி நேரத்திற்குள் காசாவில் பிடித்து வைக்கப்பட்டுள்ள இஸ்ரேலிய பிணை கைதிகளை விடுவிப்பதற்கும் வழிவகை செய்யப்பட்டுள்ளதாகவும் இஸ்ரேலிய தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபற்றி வலைதளத்தில் பதிவிட்ட பிரதமர் நெதன்யாகு, பிணை கைதிகளாக உயிருடன் உள்ளவர்களும் இறந்தவர்களின் சடலங்களையும் விடுவிக்கும் ஏற்பாட்டுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாக கூறியுள்ளார்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.